இதனால் வரைக்குமே இந்த மிதன் ராசிக்காரருடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்த நல்ல விஷயங்களை பண்ணாலும் சரிங்க அந்த நல்ல விஷயம் என்பது இவர்களுக்கு பாராட்டாக வராதுங்க இவர்கள் செஞ்ச விஷயத்துக்கு பாராட்ட பா எப்படி சொல்றேன்னா ஒரு சிலவங்களா சொல்லுவாங்க நான் செஞ்சது நல்லதுதான் பாராட்டினா கூட பரவாயில்ல இப்படி திட்டாதீங்க இப்படி கஷ்டப்படுத்தாதீங்கன்னு சொல்லுவாங்க அது போலதாங்க இந்த மிதன்ராசினுடைய வாழ்க்கையில் இவர்கள் செஞ்ச விஷயம் செஞ்ச காரியம்ன்றது ரொம்ப நல்லது மற்றவங்களுக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய விஷயமாக தான் இருக்கும் ஆனால் இவருடைய குடும்பத்தார்களுக்கும் இவர்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கும் அது சந்தோஷத்தையும் ஒரு மகிழ்ச்சியும் கொடுக்காது உன்னை யார் இதை செய்ய சொன்ன அப்படின்ற மாதிரி இவர்கள் திட்டுறதும் தான் செய்வாங்க ஆனால் உண்மை என்னன்னா இவர்கள் செஞ்ச விஷயம் இவர்கள் தவித்துட்டு மற்றவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் ஆனால் இவர்களுடைய குடும்பத்தார்களுக்கும் இவர்களுக்கு பிடிச்ச நபர்களுக்கும் அவங்க யாருக்குமே இவர்கள் செஞ்ச விஷயம் பொறிக்காதல் சொல்லணும் இந்த மிது ராசிக்காரர்கள் ஒரு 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 உண்மையான அறிவாழை தான் சொல்லணும் இவர்கள் எந்த அளவுக்கு அறிவாளினா எதை ஒரு விஷயத்த நீங்க இப்போ ஒரு ஒரு புக்கை கொடுத்துட்டு இதை ஒரு அறுப நேரத்துல படிச்சுட்டு நான் கேள்வி கேட்பேன் சொல்லு அப்படின்னா அதை எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு சரியான முறையில படிச்சு மூளை அளவுக்கு திறமையா வச்சுப்பாங்க எதாக இருந்தாலும் சரிங்க ரொம்ப டக்குன்னு படிச்சிருவாங்க எந்த ஒரு விஷயத்தாக இருந்தாலும் சரிங்க அதை வந்து அது குறையே இருக்காதுன்னு தான் சொல்லுவோம் அவ்வளவு சீக்கிரமா படிச்சுட்டு மதிப்புகளை பெருமளவில எடுப்பாங்க இந்த மிதன் ராசிக்கார்கள் ஆனா பிரச்சனை என்னன்னா இந்த மிதன் ராசிக்காரர்கள் இவ்வளவு படிச்சு இவ்வளவு மதிப்புகள் எடுத்தாலும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ரொம்ப சீக்கிரமா செஞ்சு முடிச்சாலும் அதை திறமைகளால் வச்சு செஞ்சு முடிப்ப கூடிய இருப்பாங்க ஆனா என்ன பிரச்சனைனா அதை எப்படி கையாளணும் சாமர்த்தியசாலியாக இருக்க தெரியாது நாங்க சொல்லணும் மிதன் ராசிக்காரர்களுக்கு இப்போ ஒரு விஷயம் இருக்கு ஒரு எக்ஸாமே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு இல்ல ஒரு ஒரு ஆன்சர் சீட் இருக்கு ஒரு கொஸ்டின் இருக்கு அது இவங்க கஷ்டப்பட்டு எழுதியே முடிச்சிருவாங்க ஆனா அதை திருடிட்டு வந்து நான்தான் செஞ்சேன் அப்படின்ற மாதிரி வேறொருத்தவங்க காமச்சி போயிடுவாங்க கடைசியில இவர்கள் செஞ்ச ஒரு விஷயம் தான் இவர்களுக்கு பாராட்டு கிடைக்காது வேறொத்தவங்க கிடைச்சிடும் இந்த மிதன் ராசிக்கார்கள் நல்லது செஞ்சாலும் சரி அறிவாளித்தனமாக எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சாலும் சரி கடைசியில இவர்கள் ஏமாற்றப்படுறார்கள் ஏமாளியாக நிற்கிறார்கள் இல்ல இவர்களோட இவர்களுடைய மனசை எல்லாரும் சேர்ந்து கஷ்டப்படுத்திடுறாங்க இந்த நிமிஷம் வரைக்குமே இவர்களுடைய வாழ்க்கையில பல இடங்கள்ல நம்பிக்கை திரவங்கள ஆரம்பிச்சிருக்காங்க முக்கியமா விளையாட்டுக்காக இவருடைய நண்பர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் கூட இவருடைய மனசுல மிகப்பெரிய அளவுல காயங்களை கொடுத்துருக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க செஞ்ச மனுஷரா சார் அப்படிலாம் சொல்லுவாங்க ஆனா ஒரு விளையாட்டு செஞ்ச விஷயமாக இருந்தாலும் சரி ஒருத்தங்களுடைய மனசு காயப்படுத்திட்டாங்க அப்படின்னா அந்த காயம் காயம் தானே எப்படி சொல்றேன்னா இப்போ ஒருத்தங்க எடுத்து கத்தி வச்சு குத்திடும் அது குத்துனதுக்கு அப்புறமா சாரி சாரி இப்ப தெரியாம குத்திரும் அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல உயிர் போனது போனது தானே அது மாதிரி தாங்க இவருடைய வாழ்க்கையில இந்த மிதனராசனுடைய வாழ்க்கையில இவர்கள் தப்பு செய்யக்கூடாது நல்லா இருக்கணும் சரியா இருக்கணும் எல்லா விஷயத்துக்கு அட்டா பாலோ பண்ணாலும் இவங்க கூட இருக்கக்கூடிய நபர்கள் இவர்களை ஏதாச்சும் ஒரு விஷயங்களை செஞ்சு அளவச்சு கண்ணி கஷ்டப்படுத்தி காயப்படுத்தினதுக்கு அப்புறமா சாரின்னு ஒரு வார்த்தை சொல்லி முடிச்சிருவாங்க இவர்களும் வேற வழி இல்லாம ஏத்துப்பாங்க ஆனா மனசுக்குள்ள அந்த வேதனைகளை வச்சுக்கிட்டு தான் வெளியில தெரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க முக்கியமா இவர்கள் ஒரு விஷயத்த செய்யறாங்க அப்படின்னா அதை எல்லாருக்கும் தெரிவிச்சிருந்துட்டு எல்லாருக்கும் அதை சரியா எப்படி சொல்றேன்னா தான் மட்டும் ஒரு விஷயத்த பண்ணி மேலே மேல வரணும் உயர்ந்து இடத்துக்கு போயிடணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க எல்லோரும் என் கூட நண்பர்களா இருக்கட்டும் எல்லாரும் என் கூட சேர்ந்து வரட்டமே அவங்களும் கஷ்டப்பட்டு தானே வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரிதான் எல்லாருக்கும் உதவி செய்வாங்க ஆனா எல்லாருக்கும் உதவி செஞ்சாலும் கடைசியில இவருடைய பேர் கெட்டவனாக மாறுது மற்றவருடைய பேர் நல்லவனாக மாறிடுது இப்படி வாழ்க்கையில நல்லது செஞ்சாலும் கெட்ட பேர் நல்லதே செய்யாமல் அமைந்தார்களும் கெட்ட பேர் எந்த ஒரு பண்ணாலும் விஷயத்திலுமே இந்த வாழ்க்கை பெரும் ஒரு போராட்ட முறையை மாறி ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போன்ற கஷ்டங்களும் சரி துன்பங்களும் சரி முழுவதுமான மாற்றத்தையும் நன்மைகளையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்க போகுது இதற்கு முன்பு வரைக்கும் இந்த மிதுன்ராசிக்காரர்கள் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையாக வாழணும் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கணும்னு ஆசைப்பட்டாங்களோ அந்த ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டு எல்லோருடைய வாழ்க்கையிலும் முன்பு சிறந்த ஒரு வாழ்க்கையாகவும் மற்றவருடைய வாழ்க்கையில இதனால் வரைக்கும் துன்பமில்லாத ஒரு வாழ்க்கையாகவும் அமைச்சு சந்தோஷப்பட போறாங்க இப்ப வரைக்கும் நீங்க ஆசைப்பட்ட ஒரு வாழ்க்கை அப்படி இதுதான் அப்படின்ற மாதிரி நீங்களே சொல்வீங்க அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை இனி வரக்கூடிய காலத்தில் இருக்க போகுது சரி இந்த மிதன்ராசினுடைய வாழ்க்கை எப்படி மாறுதுன்றா பார்க்கலாம் அதற்கு முன் நம்முடைய சின்னக்கு நீங்க ஒரு புதிய பார்வையால் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சின்ன சஸ்பை பண்ணாம பாக்குறேன்ற போதும் சில மறக்காம சஸ்பை பண்ணிக்கோங்க பக்கத்திற்கக்க கூடிய வெள்ளைக்கான கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களோட விஷயம் கூட இருக்கும் முடிதளவு வீடியோவா ஸ்கிப் பண்ணாம பாருங்க மிதுன் ராசிக்கார அன்பர்களே இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றமாகவே என்ன தெரியுமா அமையுது இது நாள் வரைக்குமே இவர்கள் வேலைக்கு போனாலே அங்க தேவையில்லாத சண்டைகளும் சர்ச்சைகளும் நிறைய பிரச்சனைகளும் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் தப்பே செய்யாம கூட இவங்க கூட இருக்கக்கூடிய இவங்க இவங்கதான் மாட்டிப்பாங்க தப்பு செஞ்சவங்க தப்பிச்சுவாங்க அப்படிப்பட்ட விஷயங்கள் மாறக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மிதன் ராசியுடைய வாழ்க்கையில் இருக்க போகுது இவங்க தப்பு பண்ணிருக்கலாம் ஆனா மாட்டிக்கிறது இவங்களா இருக்கும் அப்படிப்பட்ட விஷயங்கள் தப்பு யார் செஞ்சாங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு நீ செய்யலைன்றதை புரிஞ்சிக்கக்கூடிய நிலைமை என்பது ஏற்படும் தப்பே செய்யாம மாட்டிக்கிறது ரொம்ப கொடுமையான ஒரு விஷயங்க அப்படிப்பட்ட கொடுமைகள் கூடியதாக இனி வரக்கூடிய காலங்களில் மிதன் ராசியுடைய வாழ்க்கையில் இருக்கும் மிதுன் ராசிக்காரர்கள் வேலை கிடைக்காம பல நாட்களாகவே கஷ்டப்பட்டிருக்கீங்க அப்படிப்பட்ட கஷ்டப்பட்ட விஷயங்கள்ல இருந்து தீர்வில் கிடைச்சு நீங்க எதிர்பார்த்த இடத்துல உங்களுக்கான வேலைகளும் நிச்சயம் நீ வரக்கூடிய காலங்களில் கிடைக்கும் கணவன் மனைவி வாழ்க்கை எடுத்தாலே எப்ப பார்த்தாலும் சண்டை தான் வருது சாமி வீட்டுக்கு போனாலே நிம்மதி இல்லை சாமி என் பொன்னாட்டிக்காரையும் சரி என் புருஷனும் சரி ஏதாச்சும் ஒன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க சந்தேகப்படுறாங்க சாமி அப்படின்னு இந்த மிதுன் ராசிக்கார்கள் பல நாட்கள் கஷ்டப்பட்டுருக்காங்க இவருடைய குடும்பத்துக்குள்ள இந்த நிம்மதியை தொலைச்சிட்டு வாழறக்கூடிய வாழ்க்கைன்றது ரொம்ப கொடுமையானது எல்லாரும் சொல்லுவாங்க இதெல்லாம் பெரிய விஷயமா அப்படின்னு கேட்பாங்க ஆனா உண்மை என்னன்னா சந்தேகத்தோடு இருக்கக்கூடிய குடும்பத்திலையும் ஒரு சில விஷயங்கள் செஞ்சாலும் என்ன செஞ்சாலும் தப்பு தப்புன்னு சொல்லக்கூடிய இடங்களிலையும் யாராச்சும் ஒருத்தவங்க மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா அது வாழ்நாள் முழுக்க அவங்களுக்கு நரக வேதனை தாங்க கொடுக்கும் அப்படிப்பட்ட இடங்கள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல புரிதல் மூலியமாகவும் ஒரு மாற்றத்தை நீங்க பாத்துங்க இது நாள் வரைக்குமே இந்த இடத்துல ஒரு மாற்றம் ஏற்பட்டா சந்தோஷம் கொடுக்காத அப்படின்னு நினைச்சுங்களேன் அந்த இடத்துல உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை நீங்க காண்பதோடு மகிழ்ச்சிகளை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்திக்க முடியும் முக்கியமா நீங்க இதற்கு முன்பு வரைக்கும் பல தோல்விகளையும் பல துன்பங்களையும் பார்த்துருந்தாலும் இனி தோல்வி இல்லாத ஒரு வாழ்க்கையாகவே நீங்க உங்களுடைய வாழ்க்கையை மாத்திக்க முடியும் நீங்க எந்த ஒரு விஷயத்த பண்ணாலும் சரிங்க மிதன் ராசிக்காரர்கள் ஏதாச்சும் ஒரு விஷயத்த பண்ணாலும் இல்லை பண்ண போனாலும் சரிங்க யாருக்கிட்டையாவது தேவையில்லாத பேச்சுகள் வாங்குவதும் யாருக்கிட்டையாவது தேவையில்லாம அசிங்கப்படுவதும் தான் இவர்களுடைய வாழ்க்கையில தினசரியும் நடந்துகிட்டு இருந்துச்சு அப்படிப்பட்ட இடங்கள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமான மாற்றங்களையும் தீர்வுகளையும் காண்பார்கள் இந்த மிதன் ராசிக்காரர்கள் மிதுன்ராசனுடைய வாழ்க்கையில நடக்காத ஒரு விஷயமாக இருக்கக்கூடியது என்னென்னா இந்த உடல் சார்ந்த நோய் உபாதைகள் இது நாள் வரைக்கும் தீர்ந்தபடா இல்லைங்க தினமும் இந்த நோயினுடைய தாக்கம் இவருடைய வாழ்க்கையில அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு இவர்களால இந்த நோயினுடைய வாழ்க்கைய வந்து தப்பிச்சு வெளியே வரவும் முடியல என்னுடைய தாக்கத்துல இருந்து வெளியே வர நினைச்சாலும் அதுக்கு என்ன செய்ய போறோன்றதை தெரியாம ரொம்பவே குழம்பி போயும் தான் இருக்காங்க அப்படிப்பட்ட இடங்கள்ல மாற்றத்தை காணக்கூடியதாக இனி வரக்கூடிய காலங்கள் அமையும் முழுவதுமான நோய் தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு வாழ்க்கையில முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சிகளையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இனி வரக்கூடிய காலங்களில் இவர்களுக்கு அமைய போகுது இவர்கள் இருநாள் வரைக்குமே அன்புக்காக போராடிக்கிட்டே தாங்க இருக்காங்க தன்னுடைய வீட்டில் அன்பு கிடைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில கணவர் மனைவீட்டு அன்பு கிடைக்கும் தன்னுடைய பிள்ளைகள்கிட்ட அன்பு கிடைக்கும்னு இந்த மெதுர்ராசிக்கார்கள் போராடாத நாட்கள் இல்லைன்னுதான் சொல்லணும் என்னதான் இவருடைய வாழ்க்கையில மறுபடியும் மறுபடியும் போராடினாலும் இவர்களுக்கு இந்த அன்புன்ற ஒரு விஷயம் கிடைக்கவே இல்லைங்க சில நபர்களா இருக்காங்க இந்த மிதன் ராசிக்காரருடைய வறுமையை பயன்படுத்திக்கிட்டு தப்பான விஷயங்களை பண்ண வச்சிடலாம் தப்பான போக்கில கொண்டு போயிடலாம்ன்றதுக்காக என்னென்னமோ பண்ணி பார்ப்பாங்க ஆனா இந்த மிதுன் ராசிக்காரர்கள் கடைசி வரைக்கும் மாறமாட்டாங்க ஆனாலும் முயற்சிகளை கைவிடாம இவர்கள் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டுச்சு அப்படிப்பட்ட விஷயங்கள் மாற ஆரம்பிக்கும் உங்களுக்குன்னு நண்பர்கள் இல்லாம தனிமையாகவே வாழ்றோமே அப்படின்ற ஒரு வருத்தம் ஏதாச்சும் ஒரு ரெண்டு நண்பர்கள் என்ன தானே சந்தோஷமா இருக்கும் அஞ்சலா பண்ண முடியும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தாலும் நண்பர்கள் இல்லாமல் பல நாட்களாக நீங்க கஷ்டப்பட்டீங்க இல்ல அப்படிப்பட்ட கஷ்டங்கள் என்பது தீரும் உங்களுடைய வாழ்க்கையில சில நம் முக்கியமான நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க அது மட்டும் இல்லைங்க உதவின்னு நீங்க கேட்கறதுக்கு முன்னாடி ஓடி வந்து உதவி செய்யக்கூடிய நபராகவும் இருப்பாங்க உங்களுடைய வாழ்க்கையில அன்பை உங்களுக்காக கொடுப்பாங்க நீங்க என்ன சொன்னாலும் கேட்கக்கூடிய நபராகவும் இருப்பாங்க உங்களுக்கு எது சரி எது தப்புன்னு சொல்லி அறிவுரை சொல்லி நீங்க சரியான ஒரு பாதையில செல்லக்கூடிய நபராகவும் இருப்பாங்க நீங்க வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வதாக இருந்தாலும் சரி இந்த வெளிநாட்டு சயணங்கள் மேற்கொள்வதாக இருந்தாலும் சரி இந்த காலகட்டங்களில் மிதன் ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் ஏற்ற காலங்களாக தான் இருக்குங்க இதற்கு முன்பு வரைக்கும் நீங்கள் போன பயணங்கள்ல ஏதாவது சண்டைகள் ஏதாவது பிரச்சனைகள் இதற்கு முன்பு வரைக்கும் ஏற்பட்டிருக்கலாம் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மிதுன் ராசியுடைய வாழ்க்கையில இவர்கள் போகக்கூடிய பயணங்களும் சரி இல்லை எடுத்துருக்கக்கூடிய இந்த பயணங்களையும் சரி சரியான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தான் பார்க்க முடியும் தோல்வியில்லாத ஒரு வாழ்க்கையாக நீங்க அமைச்சுக்க முடியும் நீங்க வெற்றி பாதையை நோக்கி இனி வரக்கூடிய காலங்களில் செல்ல முடியும் இதற்கு முன்பு எல்லாம் நீங்க ஏதாச்சும் ஒரு முடிவு எடுத்து ஒரு விஷயத்த பண்ணா நினைச்சு செய்யும் போது எல்லாமே ஏதாச்சும் இடத்துல தோல்விகளையும் தேவையில்லாத குழப்பங்களையும் பிரச்சனைகளையும் தான் பார்த்துருக்கீங்க தவிர எல்லாத்தையுமே சரி செஞ்சு முன்னேறுவதற்கான வழக்கில நீங்க பார்த்ததே கிடையாது அப்படிப்பட்ட இரங்கல இருந்து ஒரு மாற்றத்தையும் ஒரு முன்னேற்றத்தையும் நீங்கள் பார்க்க முடியும் ரொம்ப எளிமையா சொல்ல போனா நீங்க இனி எதற்காகவும் தோற்க வேண்டிய அவசியம் என்பது இருக்காதுங்க இதுக்கு முன்னாடி நீங்க பல இடங்கள் போத்திருக்கீங்க கஷ்டப்பட்டிருக்கீங்க இருக்கீங்க நரக வேதனை அனுபவிச்சிருக்கீங்க அப்படிப்பட்ட வேதனைகள் எல்லாமே நீங்க சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் வைக்கக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும் யாரெல்லாம் உங்க வாழ்க்கையில உதவியே செய்ய மாட்டாங்கன்னு நினைச்சு அவங்கள விட்டு தெரிஞ்சவங்களோ அவர்கள் உங்களுக்கான உதவிகளை செய்யவும் ஆரம்பிப்பாங்க உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு சொத்து பிரச்சனைல தினமும் வேதனைக்கு மேல வேதனைன்ற மாதிரி மிதன் ராசிக்காரர்களுக்கு இருந்துச்சு சொத்து கஷ்டம் வந்ததுக்கு அப்புறமா பணம் பிரச்சனைகள ரொம்ப கஷ்டப்பட்டாங்க சொத்து பிரிஞ்சு போயிடுமோன்ற ஒரு பயமும் சொத்து இல்லாம வாழ்க்கையெல்லாம் செய்ய போறோம் அதாவது மற்ற விஷயங்கள் இருக்கிறதோ இல்லையோ ஒரு ஒரு குடும்பம் வாழணும்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு சில விஷயங்கள் இருக்கணும் இல்ல நம்ம பிள்ளைங்களுக்காகவாவது இதை செத்துவிட்டோம் இல்லை என்னுடைய அப்பா அம்மா பக்கம் வந்துதான் பிரிவு அப்படின்ற போது எல்லாருக்குமே தான் இருக்கணும் அவங்க மட்டும் மருந்து எடுத்துக்கிட்டா அது எப்படி நியாயமா இருக்குன்ற மாதிரி அதற்காக தான் நீங்க போறாரு இங்கே தவிர உங்களுக்கு பணமோ மற்ற விஷயங்களா சொல்லுங்க அப்படிப்பட்ட இடங்கள்ல உங்களுக்கான வெற்றிகளை நீங்க காண்பீங்க கோர்ட்டில் கேஸ் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னாலும் சரி இல்லை நீங்கள் அதற்காக தான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ஆனால் அதுக்கு தீர்வு கிடைக்கல அப்படின்ற மாதிரி இருந்தாலும் சரி இனி வரக்கூடிய குறுகிய காலங்களில் மிதன்ராசருடைய வாழ்க்கையில் அந்த ஒரு இடத்துல முழுவதுமான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் பார்க்கக்கூடியதாக இருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் காணாமல் போயிருக்கும் உங்களுடைய வாழ்க்கையை தொலைஞ்சு போயிருக்கும் உங்களுடைய வாழ்க்கையை அப்படின்னு நினச்சிக்கிட்டு வந்து இருப்பீங்க ஆனால் இனி அதுக்கு அல்லத்துக்குமான தீர்வு கிடைச்சி வாழ்க்கையில் முன்னேற்றத்தை பார்த்து சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய நேர காலங்களாக இனி இருக்கும் தொல்லைகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் இதற்கு முன்பு பயங்கரமாக இருந்துச்சு இத்தோ நீங்க உங்களுடைய வாழ்க்கையில போராடிக்கிட்டே தான் இருந்தீங்க ஆனால் எந்த ஒரு தீர்வுகளும் உங்களுக்கு கிடைச்சிருக்காங்க இனி அப்படிப்பட்ட இடங்கள்ல ஒரு முற்றிலுமான தீர்வுகளையும் மாற்றத்தையும் நீங்க சந்திப்பீங்க நிச்சயமா சொல்ல முடியும் தோல்விகள் இனி இருக்காது துன்பங்கள் இனி இருக்காது சந்தோஷங்களையும் மகிழ்ச்சிகளையும் வைத்து உங்களுடைய வாழ்க்கையை நீங்க வாழலாம் நம்பிக்கோடு காத்திரங்கள் நல்லதே நடக்கும் மிதன் ராசினுடைய வாழ்க்கையில இதுவே பொற்காலங்களாக இருக்கும் நம்பங்கள்